சொல்லு.
சூப்பர்.
பிடிச்சிருக்கா?
விட்டுட்டு.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வடைனாலே குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதை இன்னும் கொஞ்சம் ஹெல்தியா இருக்கிறதுக்காக கருப்பு சுண்டல் வச்சு ரொம்ப டேஸ்டான வடை நம்ம வந்து பண்ண போறோம். எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மெத்தட்ல வந்து செஞ்சு பாருங்க. இந்த கருப்பு சுண்டல் வடை வந்து ரொம்ப டேஸ்டா வர்றதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வராது, ரொம்ப டேஸ்டா வந்து இருக்கும். 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே சுண்டல் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுல ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ரெண்டே ரெண்டு வரமிளகாய் வந்து போட்டு நல்லா கொர கொரப்பா வந்து அரைச்சு எடுத்துக்கணும். இதுல நம்ம தண்ணி எதுவுமே வந்து சேர்க்க கூடாது. மிக்சியில பல்ஸ் மோடு இருக்கும்ல, ரிவர்ஸ்ல, அதுல வந்து போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சு எடுத்துக்கோங்க. தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு கொர கொரப்பா வந்து இருக்கணும். நல்லா வலுவலுன்னு வந்து அரைச்சிட்டீங்க அப்படின்னா வடை சாப்பிடுறப்போ நல்லா இருக்காது. இப்போ அரைச்சி எடுத்ததை நான் ஒரு பாத்திரத்துல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அதுல இப்போ நம்ம சில பொருட்கள் எல்லாமே வந்து சேர்க்கணும். 2 பச்சை மிளகா குட்டி குட்டியா வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பூண்டு பற்களை நான் வந்து தட்டி சேர்த்திருக்கேன். தட்டி சேர்க்கிறப்போ டேஸ்ட் நல்லா இருக்கும். கறி மசாலா தூள் அது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியா கட் பண்ணி வந்து வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நம்ம இதுல சேர்க்கிறப்போ நல்ல ஒரு வாசனையாவும் வந்து இருக்கும். வடைக்கு நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும். ஸோ இதுவும் வந்து கொஞ்சமா வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தூளுப்பும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. எல்லாமே அந்த வடை நம்ம அரைச்ச அந்த மாவோட இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், உப்பு எல்லாமே வந்து நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்பவுமே நம்ம வந்து தண்ணி எதுவுமே வந்து சேர்க்கவே வந்து தேவையில்லைங்க. அந்த வெங்காயம் இது எல்லாமே நம்ம பிசைறப்பவே வந்து பாத்தீங்கன்னா அந்த சுண்டல் நம்ம அரைச்சது எல்லாமே வந்து சேர்த்து நமக்கு கையில வந்து உருண்டை மாதிரி வந்து பிடிக்க வரும். ஸோ வந்து நமக்கு தண்ணி எதுவுமே வந்து இதுக்கு நம்ம சேர்க்கவே வந்து கூடாது. நல்லா இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உருண்டையா வந்து உருட்டி எடுத்துட்டு நீங்க உள்ளங்கையில வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னாலே வடை ஷேப்புக்கு வந்து வந்துடும். ஃபுல்லா நமக்கு வடை மாதிரி நம்ம வந்து தட்டி ஒரு தட்டுல வந்து எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு சைடு நம்ம வந்து ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம் வடை வந்து போட்டு எடுக்கிறதுக்காக. இந்த கன்சிஸ்டன்சில நீங்க மாவு பிசைஞ்சு நீங்க வந்து வடை போட்டீங்க அப்படின்னா எண்ணெய் குடிக்காம வடை வந்து பிரிஞ்சு போகாம கரெக்டா வந்து இருக்குங்க. இது ஒரு டிப்பு, இதை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு தான் நம்ம வந்து வடையெல்லாம் போட்டு பொரிச்சு எடுக்கணுங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகாதுக்கு முன்னாடி வடையை வந்து போடக்கூடாது, வடை வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். வடை உள்ள வந்து போட்டதுக்கு அப்புறமா ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் இன்னொரு சைடு எல்லாமே வந்து திருப்பி விடுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லயே நீங்க வச்சீங்க அப்படின்னா தான் வடை வந்து உள்பகுதி நல்லாவே வந்து வேகும். நீங்க ஃபுல்லா வந்து வச்சுட்டீங்க அப்படின்னா கரிஞ்சு போன மாதிரி வந்துட்டு ஆயிடும், உங்களுக்கு பிளாக் ஆயிடும், உள்ள வந்து வெந்திருக்காது.
இப்போ வடை.
எல்லாம் பர்ஃபெக்டா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து சுண்டல் குழம்பு பண்றதுக்கு சுண்டல் வந்து ஊற வைப்போம்ல, ஸோ அப்ப வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க சுண்டல் நம்ம இந்த மாதிரி வடை வந்து போட்டு எடுத்துக்கலாம். சுண்டல் குழம்பு நான்வெஜ் குழம்பு டேஸ்ட்ல எப்படி பண்ணணும்னு ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேங்க. அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுக்குறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அப்படி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சுவையா வந்து இருக்கும். அதையும் வந்து பாத்தீங்கன்னா சுண்டல் வடைன்னு நம்ம சொன்னாதாங்க வந்து தெரியும், அவ்வளோ டேஸ்டா வந்து இருக்கும். என் பாப்பாக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. பருப்பு வடை கூட இவ்வளவு சாப்பிட மாட்டா, அவளுக்கு வந்து இந்த சுண்டல் வடை ரொம்ப பிடிச்சிருந்தது. சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து.